இனிய வணக்கம். இந்த இந்தியா என்ற ஒரு நாடு, குறிப்பாக தமிழ்நாடு என்ற ஒரு மாநிலம், யார் ஒருவருக்கும் சொந்தமானது அல்ல. இங்கே வாழுகின்ற அனைத்து உயிரினங்களுக்கும் சொந்தமானது. மனிதன் உட்பட பறவைகள், மிருகங்கள் என்று அனைத்து உயிர்களுக்கும் சொந்தமானதுதான் இந்த மண். இந்த மண்ணை தனி ஒரு மதமோ சாதியோ யாருமே வந்து தனக்கானது என்று சொந்தம் கொண்டாடிவிட முடியாது. அது அப்படி சொந்தம் கொண்டாடுவது ஏற்புடையதாகவும் இருக்காது. அந்த கருத்தை வலியுறுத்தி பேசுபவர்கள் அறிவாளிகளாகவும் இருக்க முடியாது. அவர்கள் எப்படி மதிக்கப்படுவார்கள்? பொதுமக்களால், நடுநிலையாளர்களால் எப்படி மதிக்கப்படுவார்கள் என்றால், தன்னுடைய சுயநலத்திற்காக, ஏதாவது ஒரு சுய லாபத்திற்காக, அல்லது பணத்திற்காக இருக்கலாம், அல்லது பதவிக்காக இருக்கலாம், அல்லது தன்னுடைய திரைப்படம் நன்கு ஓட வேண்டும் என்பதற்காக இருக்கலாம், அல்லது தன்னுடைய பேச்சு பரவலாக பேசப்படும் என்பதற்காக இருக்கலாம், அல்லது தாம் பேசுகின்ற யூடியூப்பில் பேசுகின்ற பேச்சு வைரலாக அனைத்து மக்களுக்கும் போய் சேர வேண்டும் என்பதற்காக இருக்கலாம். இப்படி எந்த கருத்தில் அந்த நடுநிலை இல்லாத நியாயமற்ற கருத்தை யார் முன்னெடுத்தாலும் மக்கள் அதை புறந்தள்ளி விடுவார்கள். இதுக்கு நம் காலத்தை திரும்பி பார்த்தால் இதற்கு நிறைய உதாரணங்கள் இருக்கிறது. தமிழ்நாட்டிலே கூட, தமிழ்நாட்டையே குறிப்பாக எடுத்துக்கொள்வோம். இதை போன்ற வந்தவர்கள் எல்லாம் சற்று சில குறிப்பிட்ட காலம் சென்று பார்த்தால் காலாவதி ஆகியிருக்கிறார்கள். திரும்பி பார்த்தால் அவர்கள் தனிமரமாக நின்றிருக்கிறார்கள். இதற்கு பல உதாரணங்களை நான் சொல்ல முடியும். இருந்தாலும் அது போன்ற உதாரணங்களை சொல்லி நான் யார் மனதையும் காயப்படுத்தவோ துன்பப்படுத்தவோ விரும்பவில்லை. அதனால் இந்த கருத்து பொதுப்படையான கருத்து, நடுநிலையான கருத்து என அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். இந்த பூமியில் வாழுகின்ற உயிரினங்களில் கடலில் வாழ்கின்ற மீன்கள் இந்த கடல் எங்களுக்கு மட்டுமே சொந்தம் என்று சொல்ல முடியாது. அதே போல கடலில் வாழ்கிற மீன்களில் பெரிய மீனாக இருக்கின்ற சுறா மீனோ திமிங்கலமோ இந்த கடல் எங்களுக்கானது, இந்த மீன்கள் வாழ்வதற்கு தகுதி இல்லை என்று சொல்ல முடியாது. அதே போல அதிக அளவில் கூட்டமாக வாழ்கின்ற மத்தி மீனோ, கவலை மீனோ, பொருவா மீனோ அதிக எண்ணிக்கையில் அதிகமாக கூட்டம் கூட்டமாக வாழக்கூடியவை. அந்த உயிரினங்கள் இந்த கடலில் நாங்கள் தான் அதிகமாக வாழ்கிறோம். எனவே மீதமுள்ள பெரிய மீன்களுக்கும் நடுத்தர மீன்களுக்கும் இங்கு இடமில்லை. எனவே இந்த கடலை விட்டு சென்று விடுங்கள் அல்லது உயிரை விட்டு விடுங்கள் என்று சொல்வது எவ்வளவு வடிகட்டிய முட்டாள்தனமோ அது போன்றுதான் சில குறிப்பிட்டவர்களுக்கு இந்த நாடு சொந்தம், இந்த மண் சொந்தம், இந்த நிலம் சொந்தம் என்று சொல்வதையும் சொல்வதாக நான் எடுத்துக்கொள்கிறேன். அதே போல ஒரு காடு என்றால் காட்டில் பல மிருகங்கள் வாழும். அதனால் வலுவான மிருகங்கள் இந்த காடு தனக்கு சொந்தம் என்று சொந்தம் கொண்டாடவும் முடியாது. சிறிய பயந்த சுபாவம் உள்ள மான்களாக இருந்தாலும் முயல்களாக இருந்தாலும் இந்த காட்டில் நாங்கள் தான் அதிகமாக வசிக்கிறோம், எனவே இந்த காடு எங்களுக்கு சொந்தமானது, உங்களுக்கு இந்த காட்டில் இடமில்லை, நீங்கள் இந்த இடத்தை விட்டு இடம்பெயர்ந்து சென்று விடுங்கள், இல்லை உயிரை மாய்த்துக் கொள்ளுங்கள் என்று அங்கு உள்ள மிருகங்கள் சொல்ல முடியாது. அதே போலதான் வானத்தில் பறப்பவை பெரும்பான்மை பறவைகள் பறக்கின்றன. அந்த பறவைகள் இந்த வானம் எங்களுக்கு சொந்தமானது, பாக்கி யாரும் இந்த வானத்தில் அத்துமீறக்கூடாது என்று உரிமை கொண்டாட முடியாது. அந்த பறக்கும் பறவைகளில் உயரத்தில் பறக்கக்கூடிய ராஜாளி பறவை, நான் தான் இந்த வானத்தில் உயரத்தில் பறக்கிறேன், அதனால் நீங்கள் இந்த வானத்தில் பறப்பதற்கு உங்களுக்கு உரிமை இல்லை, இந்த வானத்தில் வாழ்வதற்கு உங்களுக்கு உரிமை இல்லை, எனவே நீங்கள் அனைவரும் ஒழிந்து விடுங்கள் என்று சொல்வது எவ்வளவு அறிவீனமோ அதை போலதான் இதுவரை பிரிவினை பேசுகிறவர்களின் அறிவீனமாக இருக்க முடியும் என்று நான் நம்புகிறேன். அதே போல வானத்தில் பறக்கக்கூடிய சிட்டுக்குருவியாக இருக்கட்டும், குறைந்த தூரம் பறக்கக்கூடிய காக்கா கூட அதிகமாக எண்ணிக்கையில் அதிகமாக இருக்கின்றன. கொக்கு, குருவி போன்றவை எண்ணிக்கையில் அதிகமாக இருக்கின்றன. அதனால் நாங்கள் தான் எண்ணிக்கையில் அதிகமாக வசிக்கிறோம், அதனால் இந்த வானம் எங்களுக்கு மட்டும்தான் சொந்தம், நீங்கள் யாரும் இந்த வானத்தில் உரிமை கொண்டாட முடியாது என்று யாரும் எந்த பறவையும் உரிமை கொண்டாட முடியாது. இதை போல் சொல்லிக்கொண்டே போகலாம், இதை போல நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படி இருக்கும் பொழுது ஒரு தனிப்பட்ட சில குறிப்பிட்ட நபர்கள் இந்த சாதி சார்ந்த நாங்கள் தான் அதிகமாக வாழ்கிறோம் என்று குறிப்பிட்டு சொல்லிவிட முடியுமா? சில மதத்தை சேர்ந்தவர்கள் நாங்கள் தான் அதிகமாக வாழ்கிறோம் என்று குறிப்பிட்டு பேசிவிட முடியுமா? இதெல்லாம் அறிவுக்கு உகந்தது என்றால் பிரிவினைவாதிகளின் கூற்றுக்கள் மக்களால், பொதுமக்களால், அறிவில் சிறந்தவர்களால், நடுநிலையாளர்களால் நிராகரிக்கப்படுபவை. நான் தான் இந்த சாதிக்கு வாரிசு என்று முன்னெடுப்பவர்கள் அவர்கள் எந்த நோக்கத்திற்காக அதை முன்னெடுக்கிறார்கள் என்ற ஆய்வு செய்து அவர்கள் போக்கு நடுநிலையாக இருந்தால் அந்த இனத்தில் உள்ளவர்கள் மட்டுமல்ல, பாக்கி இனத்தில் உள்ளவர்களும் அவர்களை ஆதரிப்பார்கள். ஆனால் சாதியின் பெயரை சொல்லி பிழைப்பு நடத்த நினைக்கும், வருவாய் தேட நினைக்கும், தொழில் நடத்த நினைக்கும் எந்த நபரையும் யாரும் ஆதரிக்க முன்வர மாட்டார்கள். நடுநிலையோடு சிந்தித்து எது நல்லதோ அதை தான் தேர்ந்தெடுப்பார்கள். இந்த நீங்கள் தமிழகத்தை பொறுத்தவரையும் எந்தவித சாதியும் தமிழகத்தை ஆண்டது இல்லை. ஒரு காலத்தில் மன்னர்கள் ஆண்டிருக்கலாம்.
ஆனால் இந்த ஜனநாயக நாட்டில், ஜனநாயக குடியரசில் எந்தவித தனிப்பட்ட பெரும்பான்மை ஜாதியும் ஆட்சி செய்ததில்லை, இனி ஆட்சி செய்யவும் முடியாது. இந்த மண் யார் எப்படி என்று அவர்கள் வாழும் முறையை வைத்து, அவர்கள் நடைமுறையை வைத்துதான் அவர்கள் நல்லவர்களா கெட்டவர்களா என்று முடிவு செய்து மக்கள் வாக்களிப்பார்களே தவிர, பிரிவினைவாதிகளை அவர்களுடைய உள்நோக்கத்தை அனைவரும் புரிந்து கொண்டுதான் அவரை புறக்கணிப்பார்கள். ஆனால் சில காலங்கள் வேண்டுமானால் அவர்களுடைய கவர்ச்சியான பேச்சும் உணர்ச்சிமிகு பேச்சும் மக்களிடம் எடுபடுமே தவிர, தக்க காலம் வரும்போது அது முறியடிக்கப்பட்டுவிடும். அவர்கள் செல்லக்காசாடி ஆகிவிடுவார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. மீண்டும் சொல்கிறேன், இந்த பதிவு யாரையும் புண்படுத்தும் அல்ல, யாரையும் தாக்கியும் அல்ல, யாரையும் சந்தோஷப்படுத்தும் அல்ல, நடுநிலையான பதிவு. நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.